கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.
தொகை தரும் 16 பேரும் தந்து. எத்தனை பேரு அம்மா? எத்தனை பேரு? 16. 16 பேரும் தந்து அருளி நீ சுக ஆனந்த வாழ்வு அளிப்பாய். சுகிருத குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி. ஒவ்வொன்றுக்கும் ஒரு கருத்து இருக்கு. குணங்களில் உயர்ந்தவள் சுகிருத குணசாலி பரிபாலி, சர்வ உலகத்தையும் பரிபாலித்து 7 உலகங்களையும் 8000 கோடி தேவைகளையும் 84 100,000 யோனி பேதத்திலே உற்பவிக்கின்ற உயிர் பெருக்கங்களை அண்ட சராசரங்களையும் இந்த 14 லோகத்தை நீரை நிலத்தையும் வானையும் எல்லாத்தையும் பரிபாலித்துக் கொண்டிருக்கிறார். பரிபாலி அனுகூலி. அனுகூலம் என்றது எங்க வருது? அனுகூலம் பரீட்சை எடுக்கிறோம். ஐயா படித்து எடுக்கிறார். ஐஏஎஸ் முதலாவது இதில் சிஏஎஸ் ஸ்ரீலங்கன் அட்மினிஸ்ட்ரேஷன் சர்வீஸ். இங்கே வந்து எல்லா கோயிலுக்கும் போய் கற்பூரம் கொளுத்திட்டு நான் அதில் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணேன். என்ன பண்ணால் அவர் டிஆர்ஓ அரசாங்க அதிபர், சிவில் அட்மினிஸ்ட்ரேஷன். அதே மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் இதுகள் இருக்குது. இந்த அனுகூலம் சரியான நேரத்தில் கிடைக்க வேண்டும். அனுகூலி திரிசூலி பயங்கரமானவன், மங்கள விசாலி பயங்கரமானவன் சொல்லிட்டு அங்கே என்ன சொல்றார்? மங்களத்துக்கு மங்களமாக இருப்போம். மங்கள விசாலி என்று சொல்லிட்டு மகவு நான் நீத்தாய் அழிக்கொணாதோ மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசாமி மகிழ்வாமி வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி. அம்பிகையிடம் இந்த அருளையெல்லாம் கேட்கின்றார், இவற்றையெல்லாம் தரும்படியாக கேட்கின்றார். என்ன சொல்றார்? பல்குஞ்சரந்தொட்டு எறும்பு கடையானது பல்லுயிர்க்கும் கல் இடைப்பட்ட தேரைக்கும் அன்று உற்பவித்தலும் கருப்பை ஒரு ஜீவனுக்கும் மல்கும் சர அசர பொருள்களுக்கும் இமையாத வானவ குழாத்தினருக்கும் மற்றுமருமூவர்க்கும் யாவர்க்கும் அவர் அவர் மனம் சலிப்பு இல்லாமல். வீட்டில் 4 பிள்ளைகள், 4 பிள்ளைகளுக்கு 4 சாமான் அம்மா வரைக்க கடையால் வரைக்க கண்டிப்பாக வேண்டிட்டு வரணும். ஒரு பிள்ளைக்கு சாக்லேட் வேண்டணும், ஒரு பிள்ளைக்கு பொளிச்சு வேண்டணும், ஒரு வரைக்கும் இந்த தும்பு மிட்டாய் வேண்டணும், இன்னொன்றுக்கு நல்லா கொல கொழப்பாக இருக்கிறது வேணும். இந்த நாளோடு வந்தால் தான் வீட்டுக்குள்ளே வரலாம்.
சரிதான்? அவரவர் மனம் சலிப்பில்லாமல் அம்பிகை என்ன செய்கின்றாள்? அந்தந்த உயிர்களுக்கு அந்தந்த சாப்பாடு. பிறந்த உயிருக்கு உடனடியாக, கற்பத்திலே இருக்கின்ற உயிருக்கு உடனடியாக. இதுதான் பெரிய அருள் பாருங்க. அம்பாளுடைய அருள் மிகப்பெரிய பரந்த ஆழம் காண முடியாத அருள். மங்கள விசாலி மகவு நான் உன்னுடைய குழந்தை அம்மா, நீ தாய், நான் குழந்தையான நீ தாய். அழிக்கொண்ணாதோ மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே என்று அம்பாளை பார்த்து கேட்கின்றார். நிறைய கேட்கிறார். அதுல உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை எனதின்னல் இன்னபடி என்று வேறு ஒருவருக்கு இசைத்திடவும் அவர் கேட்டு என்னன்னல் தீர்த்து உள்ளத்துள் இறங்கி நன்மைகள் செய்யவும் எள்ளளவும் முடியாது. நின்னின் உனத மருவுங்கடை கண்ணருள் சிறிது செய்யின் உதவாத நுண்மணல்களும் ஓங்கும் மாற்றுயர் சுவர்ணமலையாகும். அதுவன்றி உயர் அகில புவனங்களை கனமுடன் அளித்த 32 அறங்களும் கவின்பெறச் செய்யும் நின்னை கருதும் நல்லடியற்கு எளிவந்து சடுதீர்காத்து ரட்சித்தோர்ந்து வனசனிகர் நின்பாதம் தந்தருள் நம்பினேன். அம்மா தாயே, உன்னைத்தான் நம்பி இருக்கிறேன். என்னுடைய இன்னல், எனக்கு கட்ட வேட்டி இல்லை, சாப்பிட நல்ல சாப்பாடு இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்கள்லாம் நல்லா சாப்பிட்றாங்க, நான் பட்டினியில் கிடக்கிறேன். பக்கத்து வீட்டுக்காரர் வைரத்தோடு போடுறா. இந்த அம்மா சொல்கிறா, ஐயோ நான் ஒரு குருட்டு தோட்டம் போட்டு கொண்டிருக்கிறேன். பக்கத்து வீட்டுக்காரி நல்ல நவரத்ன மாலை போட்டிருக்கிறா, ஐயோ நான் கருத்த நூலையிலோ கட்டியிருக்கிறேன். ஒன்றுக்கும் எனது இன்னல் இன்னபடி என்று வேறு ஒருவர்க்கு, அது பெண்ணாக இருக்கலாம், பெண் சாதியாக இருக்கலாம், பிள்ளையாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், அவர் வேறு, நீங்கள் வேறு, அவர் வேறு, உங்களோட ஆன்மா வேறு, அவர்கள் வேறு. அதை வடிவாக யோசிச்சுக்கிறோம். ஆன்மாக்கள் எடுத்து வந்திருக்கிற எல்லாம் ஒன்றுதான். ஆண் பெண் பேதத்தில் இருக்க ஒழிய ஆனால் எல்லாம் ஒன்று. ஜீவாத்மா அதுக்கு பேர். இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாம் பரம்பொருளாகிய பரமாத்மாவை தேடுவதற்காகத்தான் இந்த வேட்டை. இந்த வேட்டையில் கன பேர் வேட்டையாடி வெற்றி எடுத்துடுறாங்க, சில பேர் போயிட்டு வரும் கையோடு திரும்பிடுறாங்க.
இந்த உலகத்துக்கு வந்துட்டு வரங்கையோடு திரும்புகிறாக்கள் 100க்கு 99%. ஒரு வீதம் வேட்டையில் நல்ல பலனை கிடைச்சிருக்கு. எந்த வேட்டை? நாயகனை தேடின வேட்டை. ஆறு நாயகி தேடினா நல்ல நாயகன் ஒருவன் கிடைச்சா இறைவன் அதுதான் சொல்றார். அப்ப இந்த அருள் எல்லாம் கிடைப்பது இன்றைய நாள். அம்பாள்கிட்ட இருந்து நீங்க வேண்டி பெற்றுக்கொள்ள வேணும். புரணி புராதனி சுமங்கலி சுதந்தரி புராந்தகி திரியம்பகி எழில் புங்கவி விலங்கு சிவை சங்கரி சகஷ்டதள புட்பமிசை வீற்றிற்கு நாரடி மன அதீத நாயகி குணாதீத நாதாந்த சக்தி என்று உனது நாமமே உச்சரித்திடும் அடியார். நாமமே நான் உச்சரிக்க வசமோ. எப்படி சொல்றார்? புரணி, பூரணத்துக்கு பிள்ளை இருந்து பூரணமாக இருக்கிறார். பூரணத்துள் பூரணம். புராதனி முன்னை பரம்பொருக்கும் முன்னை பரம்பொருளாக இறைவனுக்கு தலைவியாக தாயாக இருக்கிறார். மூவர்க்கும் முதற்பொருளாய் முத்தொழிற்கும் வித்தாகி நாவுக்கும் மனத்திற்கு நாடறிய பேரறிவாய் தேவர்க்கும் நாகர்க்கும் சித்தர்க்கும் ஞானியர்க்கும் யாவர்க்கும் தாய். புராதனி சுமங்கலி, அவ்வளவு சுமங்கலிகளுடைய அந்த சுமங்கலத்திலே இருப்பவள் மங்கலியாக, அது பேர் சுமங்கலி. சுதந்தரி, அம்பாளை கட்டுப்படுத்துவது, தெய்வத்தை கட்டுப்படுத்த முடியாது. அவருடைய சக்தி பரந்து விரிந்து நீளமாய் அகலமாய் ஆழமாய் உயரமாய் எங்க தெரியாது. புராந்தகி சகல திரிபுரங்களுக்கும் தலைவியாக, திரிபுர சுந்தரி. மூன்று உலகங்களிலும் அழகு மிக்கவளுக்கு பேர் என்ன? திரிபுர சுந்தரி. தாயே திரிபுர சுந்தரி உமா மகேஸ்வரி பாடியிருக்கிறாங்க. புராந்தகி திரியம்பகி, மூன்று கண்களை உடையவள். அதுதான் மகாலட்சுமி ஒன்று, துர்க்கை ஒன்று, மற்றது என்ன சொன்னேன்? கலைமகள். இந்த மூன்று கண்ணில் அதுதான் இருக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. திரியம்பகி எழில் புங்கவி, புங்கவர்களுக்கு தேவர்களுக்கு அருள் செய்பவள். விலங்கு சிவை, சிவனுக்கு ஐக்கியமாக இருப்பவள். சிவன் வேறு தான் வேறு என்று சொல்லாமல் சிவனுடன் திண்டர கலந்திருப்பவள் யாரு? சிவை.
புங்கவி விளங்கு சிவை சங்கரி, சுகத்தை செய்பவள். நீங்க கும்பிட்டா என்ன, நீங்க கும்பிடா விட்டா என்ன, அம்மா சாப்பாடு கட்டாயமா சமைச்சு வீட்டில் நல்லா பேசுவா. அடிச்சு ஓடும் நாயன்னு கலைப்பா. ஆனால் வீட்டில் பிள்ளைக்கு சாப்பாடு போட்டு வச்சிருப்பா. நம்பி போகலாம். இந்த நாய் ஓடிட்டு அப்புறம் திருப்பி வந்தால் வீட்டில் தட்டில் மூடி இருக்கும், பேர் போட்டு, இது மங்கைக்கு, இது மாதுவுக்கு, இது தங்கைக்கு, இது அக்காவுக்கு. சுமங்கலி சுதந்தரி பிராந்தகி திரியம்பகி கயில் புங்கவி விளங்கும் சிவை சங்கரி. சகஸ்ர தள புட்பம் எங்க இருக்குது? 1000 இதழ்களை கொண்ட தாமரை இந்த நெஞ்சு. எத்தனை? இந்த நெஞ்சுக்குள்ள இருக்கக்கூடிய அகத்தாமரை 1000 இதழ்கள். சகஸ்ரதள புட்பமிசை வீற்று இருக்கும் நாரணி, நாரதனுக்கு மனைவி, மன அதீத நாயகி, மனம் வாக்கு கயங்களை கடந்தவள், மன அதீத நாயகி, மனாதீத நாயகி, குண அதீத குணங்களை கடந்தவள், நாதாந்த சக்தி, நாதத்துக்கு அந்தமாயிருப்பவள். நாத சுகம் அழியே நலமுறவே நாவினில்லே உறைவாய் சரஸ்வதியே. நாதத்துக்கு மூலமாக இருப்பவள் பீஜாட்சரி காயத்ரி. அதான் சுவாமி சொல்வார், ஓம் பூர்புவஸ்வக தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி யோ யோ ந பிரசோதயாத். காயத்ரியுடைய மூலமாக இருப்பவள். நாதாந்த சக்தி என்று உனதே நாமமே உச்சரித்திடும் அடியர் நாமமே. உன்னுடைய நாமத்தை அல்ல, அடியார்களுடைய நாமத்தை நான் உச்சரிக்க வசமோ. ஆரணி சடைக்கடவுள் ஆரணி என புகழ அகிலாண்ட கோடி என்ற அன்னையே பின்னையும் கன்னி என மறை பேசும் ஆனந்த ரூப மயிலே. வாரணியும் இருகொங்கை மாதர்மகள் கங்கை புகுவள் வழ மருமம் தேவ அரசை வரராஜனுக்கு இரு கண்மணியாய் உதித்த மலை வளர் காதலிப்பெண் உமையே. தாயுமானவர் பாடல் அம்பாளை கூப்பிடுகின்றார்.
இவ்வளவு விஷயம், அது பெரிய சமுத்திரம். காளிதாசருக்கு அன்னை காட்சி கொடுக்கின்றாள். பார்த்த உடனே பாடுகின்றார். மாணிக்க வீணாமுபலாலயந்தி மதாலஷாம் மஞ்சுள வாக்லாசாம் மகேந்திர நீலச்சுதிம் கோமலாங்கீம் மதங்க கன்யாம் மனசா ஸ்மராமே சதுர்புஜே சந்திரகலாவதனம் சே குஜோன்னதே குங்குமராகதோணே புன்ரேக்ஷு பாச அங்குச புஷ்ப பாடகஸ்தே நமஸ்தே ஜகத்தேக மாதா மாதா. உலகத்துக்கெல்லாம் மாதா. மரகத ஷியாமா மாதங்கி மதசாலினி குர்யாட் கடாட்சம் கல்யாணி கதம்பவனவாசினியும் ஜெய மாதங்கதனியே ஜெய நீலோத்பல ஜுதி ஜெய சங்கீத ரசிகே ஜெய சங்கீத ரசிகே. இசையினுடைய ராகத்தை, இசையினுடைய நுட்பத்தை, இசையினுடைய பொருளை, இசையினுடைய சொற்பதங்களை எல்லாம் அன்னை ரசித்து இறைவனுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஜெய சங்கீத ரசிகே ஜெயலீலா சுகப்பிரியே. இந்த 1008 சகஸ்ரநாமம் அதில் ஆக உயர்ந்தது ஸ்ரீ மாதா, ஸ்ரீ மகாராஜ்ஞனி, ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி, ஸ்ரீ லலிதாம்பிகை. இது 4 பெரியபடியம். நீண்ட காலம் சொல்லி இவற்றை பற்றி விளங்கப்படுத்துவதற்கு இவ்வாறான ஒரு பெரிய சிறப்பு அன்னைக்குத்தான் இருக்குது. சக்தி சிவனுக்கு சக்தியாக இருப்பவள், மூவர்க்கும் சக்தியாக இருப்பவள், உயிர்கள் எல்லாவற்றுக்கும் சக்தியாக இருப்பவள். அதனால்தான் அவருக்கு சக்தி. நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒரு ஆள் நடந்து போகும் பொழுது விழுகிற மாதிரி இருந்தா தேகத்தில் சக்தி இல்லை, தேகத்தில் சக்தி இல்லை. வெப்ப சக்தியாக இருக்குது, மின் சக்தியாக இருக்குது, காற்று சக்தியாக இருக்கிறது, கடல் சக்தியாக இருக்கிறது. எல்லாத்திலும் இந்த சக்தி நின்று நாலா புறத்திலும் நீக்கமர நிறைந்து அந்த சக்தி வேலை செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய உடம்புக்குள்ள மூலாதாரத்தில் இருக்கின்ற சக்திக்கு பேர் தான் என்ன பேர்? மூலாதார சக்தி. கிரீம்காரம், கிரீம் என்ற அந்த கிரீம்கார பீஜாகார சதனாம். முத்துசாமி தீட்சிதர் சொல்றார், ஸ்ரீகாந்திமதி சங்கர யுவதீம் ஸ்ரீ குரு குக ஜனனீம் வந்தே ஏகம் கிரீம் கார கிரீம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நாதத்தினுடைய மூலமாக இருக்கின்றவளே பீஜகார கிரீம் கார பீஜகார சதனாம் கிரண்யமணிமய சோபாசதனாம் பொன்மயமான திருமுகத்தை உடையவள். இது வடமொழி. ஏன்னா அம்பிகை அவ்வளவு சிறப்பான முறையில் வழிபடுவதற்கென்று இந்த மாதத்தை ஒதுக்கி 9 நாட்களுக்கு இந்த மக்களெல்லாம் தவம் இருந்து இன்று விஜயதசமி என்கின்ற இந்த நாளிலே தம்முடைய தொழில்களை தொடங்குகின்ற வெற்றியை தருகின்ற அனைத்து தொழில், எழுத்து தொழிலாக இருக்கலாம், ஏடு துவக்கும் தொழிலாக இருக்கலாம், கல்வியை கற்பிக்கின்ற அதுதான் மிக முக்கியமானது. எழுத்தறிவித்தவன் இறைவன். குரு ஆறு, குரு ஆறு படிப்பிப்பவன். இப்ப மதத்திலே இருப்பவர்கள் அவர்கள் மத குரு. நல்லா விளங்கிக்கொள்வோம். ஆசிரியன் தான் உலகத்தில் உயர்ந்தவன், எழுத்தறிவித்தவன் இறைவன் என்று கூறி இந்த அருமையான நேரத்திலே உங்களுக்கெல்லாம் அம்பிகையினுடைய பேரருள் மடை திறந்து நுகர்ச்சி கிடைக்க வேண்டும். நீங்கள் எல்லா நன்மைகளையும் உங்கள் வாழ்வு முழுவதும் 120 ஆண்டு தான் இப்போ கணக்கீடு செய்திருக்கிறார்கள். இந்த காலத்திலே இறைவனை ஒரு நாள் ஒரு நிமிஷம் என்னாலும் சரணகமலாலயத்தை அரை மணி நேரம் மட்டில் தவம் உரை தியானம் வைக்க அறியாத சட கச்சட மூட மட்டி அருணகிரியார் சொல்றார். சரணகமலாலயத்தை அரை நிமிட நேர மட்டில் தவம் முறை தியானம் வைக்க அறியாத சடகு சட மூட மட்டி என்று சொல்லுகின்றார். இந்த காலத்திலே அம்பிகையை வழிபாடு செய்ய வேண்டும். எல்லா சக்தியும் ஒன்று என்பதை ஒரே இடத்தில் இருந்து நீங்கள் இந்த தியானத்தை செலுத்தி அம்பிகையினுடைய பேரருளுக்கு பாத்திரமாக வேண்டும் என்று கூறி உங்களுக்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்று கூறி அன்னுடைய திருப்பாதங்களை வேண்டி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணங்கலாம். தாவரும் உலகெல்லாம் தந்த நான்முக தேவீதன் துணைவியாய்ச் செறிந்தவள் உயிர் நாவதோறு இருந்திடும் நலங்கொள்வாணி தன் பூவடி முடிமிசை புனைந்து போற்றுமாம். ஓம் திருச்சிற்றம்பலம்.
கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் thirumurai magathuvam பற்றிய இன்னிசை விரிவுரை.